Coolie first day first show இங்கே அமெரிக்காவில் வந்து கூலி நாலரை மணிக்கே ரிலீஸ் ஆகுது. அதாவது சாயந்தரம் பதிமூணாம் தேதி சாயந்தரம் நாலரை மணிக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இங்கே ரிலீஸ் ஆகுது. இந்தியாவில் வந்து காலைல அஞ்சு மணி, அங்கே வந்து அதுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகுது. பதிமூணாம் தேதியே ரிலீஸ் ஆகுது. ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணியாச்சு. டைம் இப்போ மணி நாலு, இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி கிளம்பிட்டோம். இதோ போயிட்டுருக்கோம் பாருங்க, ஹெச்ஓவி லைன் எடுத்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் காட்டுது. தலைவர் படத்தை பார்த்துட்டு எப்படி என்ன எப்படி இருக்கு என்னங்கிறத வந்து நான் அங்கே போயிட்டு தேட்டரில் போயிட்டு கவர் பண்ணுறேன். See you there. Hello, தேட்டருக்கு வந்தாச்சுங்க. நாலரைக்கு படம். இங்கே பாருங்க, பின்னாடிக்கு பார்த்தீங்களா தேட்ரு. இந்த தேட்டர் தான் போட்டிருக்கான். டிக்கெட்டு விலை வந்து ஒன்று இருபத்தஞ்சி டாலர். கிட்டத்தட்ட நம்ம ஊர் கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வருது. நாலரைக்கு படம். இன்னும் ஒரு எட்டு நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே பாருங்க, மக்கள் கூட்டம் எந்த அளவு இருக்குதுன்னு தெரியல. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எல்லோரும் வராங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. ஃபுல் ஆயிடுச்சு தேட்ரு ஃபஸ்ட் ஷோக்கு. ஓடுற பாருங்க, தமிழ் கூலி ஃபோர் தேர்ட்டி பிஎம் முன்ன டிஸ்பிளே ஆகுது பாருங்க. கரெக்டான ஒரு அஞ்சே நிமிஷங்க படம் போட்டுருவான். இங்கே பார்த்தீங்கன்னா கேப்டீரியா இருக்குது ஃபுல்லாக. இங்கே நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இப்போ மக்கள் நம்ம ஆளுங்க மட்டும்தான் அதிகமாக வந்திருக்காங்க. தேட்ரு ஃபுல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. அந்த பக்கம் இருக்குது நாலரைக்கு எல்லாம் வந்துட்டுருக்காங்க பாருங்க. இது வந்து கெஸ்ட் சர்வீஸ் டிக்கெட்டிங்கு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸ் வந்து ஒன் டு செவன் இந்த ஏரியா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எயிட் டு ஃபோர்டீன். நம்மளுக்கு வந்து பதிமூணில் போட்டிருக்கான். இன்றைக்கி நம்ம மக்கள் நிறையா பேர் வருவாங்க. எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்த்துட்டு அப்படியே உள்ளே போவோம். ம் லார்ஜ் பாப்கார்ன் ஒன்று வாங்கிட்டேங்க. இது வந்து ரீஃபில் கோக்கு, இதுவும் வாங்கியாச்சு. அப்படியே இங்கே பட்டர் வேணால் பட்டரை போட்டுக்கலாம். நம்ம பட்டர் போட்டு
முயற்சி செஞ்சோம், முடியல. எப்ப பார்த்தாலும் யூனியன் யூனியன்.
ரஜினி படத்தை வச்சு நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. பெருசாக ஒன்றும் இன்டர்வலுங்க.
மித்த பேர் என்ன? Ah, thank you.
அங்கே பாருங்க க்ரௌடு, எத்தனை பேருங்க, ஃபுல் க்ரௌடு. படம் முடிஞ்சிச்சு. அடுத்து ஆறு மணிக்கு ஓடிட்டு இருக்கு. சரியான மழை, அதனால அங்கே முன்னாடி இருந்து ரிவ்யூ பண்ண முடியல. நான் காருக்கு வந்துட்டேன். காருக்கு வந்தாச்சு, அப்படியே நம்ம கிளம்புறோம். மூணு மணி நேரம் படம் வந்து அல்டிமேட். ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். படம் ஃபுல்லாக ஃபைட்டு, அப்புறம் கடைசி கிளைமேக்ஸ் எல்லாமே பட்டாசாக இருக்குது. எல்லாத்தையும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன். அப்படி கதை தான் இது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. படம் அருமையாக இருக்குது, பார்க்கலாம். ரஜினி ஃபேன்ஸுக்கு வந்து நல்ல ஒரு ட்ரீட்டு. எல்லாத்தையும் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு. அப்படி நாகார்ஜுனா அட்டகாசமாக அடிச்சிருக்காரு. ஷோபினா அவர் வந்து அல்டிமேட் ஆக்டிங் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒர்த் வாட்சிங். தலைவர் அல்டிமேட் பிரித்து எடுத்திருக்க. அப்படி யங்ஸ்டர் ரஜினிகாந்த் வந்து அட்டகாசமாக இருக்கு, சூப்பர். கண்டிப்பாக போய் பாருங்க. மூணு மணி நேரம் படம், நல்லா இன்டர்வல் பிளாக்கும் நல்லா இருக்கு, கிளைமேக்ஸும் சூப்பராக இருக்கு. தலைவர் படத்தை வந்து இங்க அமெரிக்கால ஃபீனிக்ஸ் வந்து மழை பேஞ்சு கொண்டாடிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஃபுல்லாக மழை, சரியான மழை. தலைவர் படத்துக்கு வந்து மழை வந்து கொண்டாடுதுன்னா பாருங்களேன். அதே மாதிரி ஒவ்வொரு கேரக்டரும் வந்து நல்லா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கேரக்டரும் நிறைய ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அப்படி வழக்கம் போல Lokesh. அதே மாதிரி நல்ல சாங்ஸ், பழைய சாங்ஸ் ரெண்டு மூணு உள்ள சொருகிருக்கு. அப்படி அவரோட ட்ரேட்மார்க் ரெண்டு மூணு இருக்கு. ப்ளஸ் எல்லா கேரக்டரும் வில்லனுக்கு சரி, ஹீரோவை வில்லனாக காட்டுனது சரி, எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்கு. அப்படி பாருங்க, மழை பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. இங்கிருந்து இன்னும் நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் திரும்ப வீட்டுக்கு போகணும். கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து ஹாப்பி. படம் நல்லா இருந்தது. நல்லா மூணு மணி நேரம் போனதே தெரில. நிறைய ஃபைட்ஸ் தான், ஃபைட் சீன்ஸ் தான் நிறைய இருக்குது. பட் ஸ்டில் வந்து அது போர் அடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். தலைவர் ஃபேன்ஸுக்கு பிடிக்கும், ஆடியன்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் ஒன் ஒன் டைம் பார்க்கலாம்பாங்க. பட் தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு டைம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. படம் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். See you in next video. Bye.